Hello hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஐம்பொன் காம்போ ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆடி சேல் ஆஃபர் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு சூப்பர் டிஸ்கவுண்ட்ஸுமே வருது அண்ட் ஃப்ரீ ஷிப்பிங்குமே வருது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் நம்மளோட வெப்சைட் www.rajashreefashion.com இந்த வெப்சைட்லேயுமே நீங்கள் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு வெப்சைட்லேயுமே கிடைக்கும். நீங்கள் வெப்சைட்லேயுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணியும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு பியூட்டிஃபுல் கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஷார்ட் செயின். இந்த ஷார்ட் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனுமே நல்லா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. ஸோ இந்த செயின் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. 480 ருபீஸ். நிறைய ஸ்டாக்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். வெப்சைட்லையுமே எல்லா ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் காம்போ பார்க்க போகிறது, இந்த காம்போவில் எந்த உருவமும் இல்லாத ஒரு சூப்பரான combo, full multi colour stones. இந்த அடிகை வந்து நேற்று நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். ரிவர்சிபிள் அடிகை. இது வந்து டிட்டாச்சபிள் டைப், நம்ம தனியாக கழட்டிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் சைடு வந்து ஹார்ட் பேட்டர்ன், பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை டைப் செயின் வரும். இது வந்து உங்களுக்கு மல்டி கலர், எல்லா கலர்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. இந்த காம்போக்கு மேட்சிங்காக நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கலர்ஸ் தேவைப்பட்டாலும் இந்த காம்போலேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த டாலர், மாங்காய் டாலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக் சைடு வந்து க்ளோஸ் செட்டிங்ஸ் வரும். ஃபினிஷிங் வந்து ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். சூப்பரான காம்போ. இதில் வந்து உங்களுக்கு கம்மல் வருது மல்டி கலரில், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு மல்டி கலர் மோதிரம். இந்த ஆக்சுவல் காஸ்ட் வந்து உங்களுக்கு 2200 ருபீஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கான ஆஃபர் 1899 ஃப்ரீ ஷிப்பிங். 1899 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. ஸோ டாலர் செயின் மட்டுமே உங்களுக்கு 1500 வரும். பேக் சைட் க்ளோஸ் செட்டிங்ஸு 10 பிடி செயின் வருது. செயினோட குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். ஒரு super special offer 1899 free shipping all over India. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1899 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அடுத்துமே ஒரு சூப்பர் காம்போ. இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் அட்டிகை. இது வந்து உங்களுக்கு நியர்லி 650 ருபீஸ்க்கு வரும். பேக் சைட் க்ளோஸ் செட்டிங்ஸில் வரும். அண்ட் இந்த டாலர் செயின் நல்ல பிக் சைஸ், சூப்பராக இருக்குது ஃபினிஷிங்கு. அண்ட் இதுலேயுமே மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்ஸ் வருது. And heart pattern chain and jhumka detachable type as well. உங்களுக்கு ஃபஸ்ட்டு காம்போவில் காமிச்ச அதே மாடல் தான். இதோட காஸ்ட் வந்து 2799 ஃப்ரீ ஷிப்பிங் போட்டிருந்தோம். இன்றைக்கான ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 2200 ஃப்ரீ ஷிப்பிங். 2200 ஃப்ரீ ஷிப்பிங்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 2200 free shipping. சூப்பரான சேல்ஸ், பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர்ஸில் வருது. சூப்பரான டிஸ்கவுண்ட்ஸுமே வருது. இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில் வரும். குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீமியமில் வரும். ஸோ செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா செயின் அண்ட் இயரிங்ஸ், டாலர்ஸ் எது பார்த்தீங்கனாலும் கோல்டு லுக் அப்படியே கிடைக்கும்.
ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோல்டு ஜுவல்லரிக்குடைய ஸ்டோன்ஸ் வந்து அப்படியே இதில் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால அந்த குவாலிட்டி வந்து அப்படியே உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஆகும். அடுத்து ஒரு சூப்பர் சிம்பிள் காம்போ, இதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்துமே ஒரு சூப்பரான காம்போ. இந்த காம்போ சிமிலர் டைப் வந்து நம்ம பீகாக் வந்து இந்த ட்ராப்ஸ் இல்லாமல் ஒரு டிசைன் பார்த்துருப்போம். இதில் வந்து உங்களுக்கு முறுக்கு செயின், சாரி இந்த நெட் செயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் முகப்பு அண்ட் உங்களுக்கு பீகாக்கில் வந்து like multi colour stones works வர மாதிரி அண்ட் ஜும்கா அண்ட் வந்து உங்களுக்கு மோதிரம், இது எல்லாமே சேர்த்து நம்ம நியர்லி வந்து 1799 கொடுத்துருந்தோம். ஸோ இதில் வந்து என்ன ஸ்பெஷல் நான் சொல்லிடுறேன். இது வந்து உங்களுக்கு ஃபார்மிங் செயின் வரும், மைக்ரோ இல்லாமல் ஃபார்மிங் செயின் வரும். இதில் வந்து உங்களுக்கு மைக்ரோவில் செயின் வரும். செயின் மட்டுமே உங்களுக்கு 850 rupees. So full combo set இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1850 free shipping. Check 1750 free shipping, 1750 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே 10 படி செயின். இதில் வந்து உங்களுக்கு ஃபார்மிங் செயின் வருது, ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். இதுவுமே உங்களுக்கு அப்படி தான் வரும். லைட் வெயிட்டட், சூப்பரான ஃபினிஷிங், ரொம்ப அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பர் காம்போ. இதில் உங்களுக்கு வந்து நான் ஏன் இதை ஒயிட்டு வச்சுருக்கேன்னா இதில் ஒயிட்டுமே நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. அண்ட் உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ஸ் வேணாலும் ரெட் அண்ட் ஒயிட்மே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு இந்த முறுக்கு செயின் வந்து உங்களுக்கு ஃபார்மிங் செயின் வரும், அட்டிகை, அதுக்கப்புறம் மோதிரம், கம்மல், இது எல்லாமே சேர்த்து வருது. ஸோ இது வந்து உங்களுக்கு 28 இன்ச்சஸ் கிட்ட வரக்கூடிய முகப்பு செயின். இதோட ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1750 free shipping, 1750 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே அப்படியே எக்ஸாக்ட் ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். அண்ட் ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக வரும், குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் காம்போ. இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன் அட்டிகை, அப்புறம் 2 லைன் முகப்பு செயின், அப்புறம் கம்மல், மோதிரம், இது எல்லாமே சேர்ந்து வருது. அதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி வருது. ரொம்ப சிம்பிள் அண்ட் சூப்பராக அழகாக வருதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அக்கேஷ்னல் வேர் தான். ஸோ ரொம்ப நீட்டாக இருக்குது. இதில் டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு ஜிம்காஸ் வரும். ஸோ இந்த முகப்பு மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி வந்து ஒரு 799 அண்ட் வந்து அட்டிகை வந்து 699 ருபீஸு, ஜிம்கா வந்து 280 ருபீஸு அண்ட் ரிங் வந்து 220 ருபீஸ். ஸோ டோட்டலி உங்களுக்கு 2000 ருபீஸ் கிட்ட வருது. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃபர் வந்து 1750 ஃப்ரீ ஷிப்பிங், 1750 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது ஃபுல் செட். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி வரும் அண்ட் ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. பேக் சைடு வந்து க்ளோஸ் செட்டிங்ஸில் உங்களுக்கு வந்துடும். இந்த காம்போ பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னும் நிறைய காம்போஸ் இருக்குது, எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஒரு கிராண்ட் காம்போ. ஸோ நல்லா ஹெவியாக வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த காம்போ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயுமே வந்து உங்களுக்கு எல்லாமே வரும்.
எல்லாமே வரும். லைக் இந்த மாதிரி முகப்பு செயின், அப்புறம் வந்து ஷார்ட் செயின், அப்புறம் டாலர் செயின், அண்ட் வந்து உங்களுக்கு இது கூட கம்மல், அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு மோதிரம் எல்லாமே வருது. ஃபுல் செட் வருது. செயின் வந்து ஹார்ட் பேட்டர்ன் செயினில் வரும், பட்டை செயின். ஸோ சூப்பராக இருக்குது. இது கூட அப்படியே பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த மாடல் மல்டி கலர், இதுவும் மல்டி. அண்ட் இதில் நக்ஷி வர டைப்பில் ஒரு நல்ல பெரிய சைஸில் இந்த ட்ராப்ஸ் எல்லாமே உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் வரும். க்யூட்டாக இருக்குது. இவ்வளோ சூப்பரான ஒரு ஃபினிஷிங். ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. லக்ஷ்மி டைப் வர்றது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு செயின் நல்ல பட்டை செயின் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங், ரியல் கோல்டில் வர மாதிரி வருது. அண்ட் இது கூட என்னெல்லாம் வருதுன்னு பார்க்கலாம். முகப்பு செயின், அப்புறம் வந்து ஒரு ஷார்ட் செயின், அதுக்கப்புறம் வந்து ஒரு டாலர் செயின், அதுக்கப்புறம் இது கூட கம்மல் அண்ட் மோதிரம். இது வந்து 5 in 1 combo. So இது வந்து நம்ம ரேராக தான் கொடுப்போம். மோஸ்ட்டாக வந்து அடிகை இல்லைனா முகப்பு செயின், டாலர் செயின், கம்மல், மோதிரம் இப்படி தான் வரும். இதில் வந்து உங்களுக்கு ஷார்ட் செயினுமே ஆடடாக வருது. ஸோ சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல் ப்ரிட்டி காம்போ. இந்த காம்போட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட காஸ்ட் வந்து ஒரு best price. Super combo 2200 free shipping. The total cost 2500. So இன்றைக்கான ஆஃபர் 2200 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 220 22200 free shipping. பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. வெப்சைட்லையுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பிஃபோர் ஸ்டாக் அவுட் நீங்கள் வெப்சைட்மே செக் அவுட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் காம்போ. இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு உருவம் இல்லாமல் வரக்கூடிய ஒரு அழகான காம்போ. இதுவுமே பார்த்துடலாம். ஸோ இந்த காம்போலையுமே உங்களுக்கு எந்த உருவமும் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டாலர் நல்ல பெரிய சைஸு. அப்புறம் இந்த ரயில் டைப் செயின் வந்து நல்லா லென்த்தான 30 இன்ச்சஸ் செயின்மே நியர்லி 34 கிட்ட வரக்கூடிய ஒரு அழகான டாலர் செயின். அண்ட் இந்த முகப்பு செயின், இதில் வந்து உங்களுக்கு அந்த பாக்ஸ் செயின் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அண்ட் கம்மல், மோதிரம் இது எல்லாமே சேர்த்து இது நல்லா பெரிய சைஸு. இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு 1999 free shipping all over India. 1999 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. இதுவுமே பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் சிம்பிளான ஒரு லக்ஷ்மி அம்மன் முகப்பு செயின் காம்போ செட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு முகப்பு வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் உருவம் இல்லாமல் வருது. உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன்ஸ் வேணாலும் இதே பேட்டர்னில் நீங்கள் பீகாக்குமே வாங்கிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் வர மாதிரியான டைப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு most of the back side closed or semi closed ரெண்டு டைப் தான் வரும். உங்களுக்கு ஓப்பன் வந்து உங்களுக்கு வராது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு மல்டி கலரில் மோதிரம் அண்ட் மல்டி கலரில் கம்மல், இது எல்லா செட்டுமே சேர்ந்து வருது. சூப்பரான ப்ரைஸ் 1999 ஃப்ரீ ஷிப்பிங். இது என்னென்னா உங்களுக்கு ரெண்டுமே 10 பிடி chain. 1999 free shipping, sorry 1899 free shipping. 1899 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.